கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்றிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும், ஞானியின் செவி அறிவை நாடும். அறிவை தேட வேண்டும். ஞானத்தில் குறைவுள்ளவன் என்னிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஞானத்தை தேட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, புத்தியை சம்பாதி என்று சொல்லுகிறது. புத்திமானுடைய மனம் அறிவை சம்பாதிக்கும். அநேக புத்தகங்களை படித்து ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக ஒரு மனிதனுக்கு அதிக ஞானம் வேண்டுமானால் அவன் வேத புத்தகத்தை ஆராய்ந்து படித்தான் ஆனால் அவனுக்கு ஞானம் நிச்சயமாய் கிடைக்கும். அறிவை சம்பாதிக்க வேண்டும். சிறியவனிடத்திலே அறிவு இருக்கிறது என்பதற்காக, எளியவனிடத்தில் அறிவு இருக்கிறது என்பதற்காக அவனை புறந்தள்ளிவிடக்கூடாது. எத்தனையோ எளியவர்கள், எத்தனையோ படிக்காதவர்களை ஆண்டவர் உயர்த்தி அழகு பார்த்திருக்கிறார். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நிறைய புத்தகங்களை வாசித்து அறிவை சம்பாதித்துக்கொள். அறிவுக்காக ஏங்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அறிவான போதனைகளை உன் செவிகள் கேட்கட்டும். ஞானத்தை சம்பாதி, அப்பொழுது நீ ஞானவானாய் மாறுவாய். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஞானத்தை குறித்து, அறிவை குறித்து ஒரு மனிதன் அதிக அதிகமாக ஆர்வமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீர். ஞானத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீர். புத்தியை சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீர். ஹல்லேலூயா. ஞானத்தில் குறைவாயிருக்கிற மகனே, அநேக நூல்களை, புஸ்தகங்களை நீ வாசித்து ஞானத்தை கற்றுக்கொள். ஞானம் வேத புத்தகத்திலிருந்து ஆரம்பமாகட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். வேத புத்தகத்தில் உள்ள ஞானம் உன்னை உனக்கு யார் என்று காட்டும். இன்றைக்கு அநேகர் தன்னை யார் என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரம் காலங்கள் வாழப்போவது போல நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மகனே, வேத புத்தகம் உனக்கு ஞானத்தை தரும். நீ ஞானியாக வேண்டுமானால் ஆரம்பம் வேத புத்தகத்திலிருந்து இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.